ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட இந்த வீடியோவில் ரொம்பவே டேஸ்டியான ஜூஸியான paal paniyaaram எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். இந்த paal paniyaaram வந்துட்டு நம்ம இன்றைக்கி தேங்காய் பாலில் தான் ட்ரை பண்ணுறோம். ஸோ அவ்வளோ டேஸ்ட்டாக க்ரீமியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் இந்த தேங்காய் பாலில் வந்துட்டு ஊற வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஜூஸியாக இருக்கும். நம்ம இன்றைக்கி வந்துட்டு paal paniyaaram அப்புறம் அது கூடவே வந்துட்டு ulundhu vadai ரெண்டும் ஒரே வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா வந்துட்டு ரெண்டுமே நம்ம உளுந்து ஊற வச்சு தான் செய்கிறோம். அதனால் வந்துட்டு நான் ரெண்டையுமே ஒரே வீடியோவில் போட்டிருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது நம்மளோட இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு 2 கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து ஊற வச்சுக்கலாம். இது வந்துட்டு எனக்கு கரெக்டாக 400 கிராம் இருக்குது. நான் ரெண்டுக்கும் செய்கிறதுனால 2 கப் அளவுக்கு போட்டிருக்கேன். நீங்கள் வந்துட்டு தனித்தனியாக செய்கிறாப்புல இருந்தால் ஒரு ஒரு கப் போட்டுக்கிட்டாலே போதும். இது நல்லா 3லேருந்து 4 தடவை நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் மட்டும் ஊற வச்சுருங்க, நமக்கு கரெக்டாக வந்துடும். ஒரு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் தண்ணியை வடிகட்டிட்டு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம ரெண்டுக்கும் ஒன்றா ஊற வச்சதுனால பாதி உளுந்து மட்டும் எடுத்து மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. தண்ணியை ஃபுல்லாக நல்லா ஒட்டை வடிகட்டிட்டு மிக்ஸி ஜாருக்கு பாதி உளுந்து மாற்றிடுங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம உளுந்து வடைக்கு ரெடி பண்ணிக்கலாம். இது ஒரு தடவை மிக்சியில் ஓட விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு அரைங்க. ஏன்னா உளுந்து வடைக்கு வந்துட்டு மாவு வந்துட்டு நமக்கு ரொம்ப தண்ணியாகிடக்கூடாது, இல்லாட்டி வந்து எண்ணெயை வந்து அப்சர்வ் பண்ணும். அதனால் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி லைட்டாக தெளித்து விட்டு இது போல் இந்த பதத்துக்கு வந்து நம்ம அரைச்சி எடுக்கணும். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, அதே போல் ரொம்ப தண்ணியாகவும் ஆகிடக்கூடாது. இப்போ இது கூடவே ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதையுமே சேர்த்து அரைச்சிருங்க. அரைக்கும் போது வந்துட்டு நமக்கு உப்பு வந்து ஃபுல்லாகவுமே நல்லா கலந்துடும். இப்போ இந்த மாவு வந்துட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது போல் இந்த பதத்துக்கு இருந்தால் நமக்கு வந்துட்டு வடைக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாவு கூடவே பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முழு மிளகு சேர்த்துக்கலாம். இப்போது 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. பச்சரிசி மாவு தான் வந்துட்டு நமக்கு வடைக்கு வந்து நல்லா மொறுமொறுப்பு கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த டைமில் வந்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ரொம்ப திக்காக தெரிஞ்சிச்சு அப்படின்னா லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு பசஞ்சிக்கலாம். ஒருவேளை தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ நான் சொல்கிற பதம் வந்துட்டு நமக்கு கரெக்டாக வரும். இது நல்லா கையால் பிசைஞ்சு விட்டுறலாம்.
நல்லா பிசைஞ்சு விட்டு நமக்கு வந்துட்டு உளுந்து வடைக்கு மாவு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வடை போடும்போது கையை வந்து தண்ணியில் நனைச்சிக்கோங்க. இது போல் உருண்டை பிடிச்சி இது போட்டோன்னா கையில் ஒட்டாமல் தனியாக வரணும், அது போல் இருக்கணும். இது போல் நடுவில் ஓட்டை போட்டு எண்ணெயில் அப்படியே போட்டுடலாம். ஒரு ஒரு வடை போடும்போதுமே வந்துட்டு கையை வந்து தண்ணியில் நனைச்சிக்கோங்க. அப்போதான் வந்துட்டு நம்ம எண்ணெயில் போடும்போது கையில் ஒட்டாமல் அழகாக எண்ணெயில் ஈஸியாக விழும். இது போல் உருண்டை பிடிக்கும்போது கையில் ஒட்டாமல் மேலே வரணும். அது போல் இருந்தால் தான் நமக்கு வடை நல்லா சாஃப்டாக இருக்கும். அழகாக ஒன்று ஒன்றா தட்டி எண்ணெயில் போட்டுருங்க. எண்ணெய் வந்துட்டு நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு போடணும். இது போல் செவந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். இந்த உளுந்து வடைக்கு வந்துட்டு கொஞ்சமாக தேங்காய் சட்னி, கெட்டி சட்னி பண்ணி சாப்பிட்டோன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு வடை ரெடி ஆகிடுச்சு. எடுக்கும் போது ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வெளில எடுத்துருங்க. அவ்வளோதான், ரொம்பவே சூப்பராகவே வெளியில் நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாகவும் நமக்கு உளுந்து வடை ரெடி ஆகிடுச்சு. இது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ அடுத்து வந்துட்டு நம்ம paal paniyaaram செய்ய ரெடி பண்ணிக்கலாம். அதே மிக்சி ஜாரில் இருக்கிற பாக்கி பாதி உளுந்தையும் வந்துட்டு மாற்றிக்கலாம். தண்ணியை வடிகட்டிட்டு மாற்றிடுங்க. பால் பணியாரத்துக்கு வந்து கொஞ்சம் மாவு வந்து தண்ணியாக இருக்கும். அதனால் இந்த ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிடலாம். அதாவது உளுந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இது மாதிரி இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும் மாவு. இப்போ இது கூட வந்துட்டு கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே பச்சரிசி மாவு ஒரு கப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு உளுந்துக்கு ஒரு கப்பு பச்சரிசி மாவு சேர்த்து நல்லா பிசையணும். ஒருவேளை நீங்கள் வந்துட்டு பச்சை அரிசியும் சேர்த்துக்கலாம். உளுந்தும் பச்சரிசியும் ஒரு ஒரு கப் அளவுக்கு ஊற வச்சிடணும். சேர்த்தே ஊற வச்சுக்கலாம். ஒரு கப்பு உளுந்துக்கு ஒரு கப்பு பச்சரிசியை வந்து ரெண்டையும் சேர்த்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சு அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பச்சரிசி சேர்க்கல, அதனால் பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ வந்துட்டு நம்ம இதை நல்லா கையால் பிசைஞ்சிடலாம். அப்போ தான் வந்துட்டு மாவு ஃபுல்லாக நமக்கு கலக்கும். இந்த பால் பணியாரத்துக்கு வந்துட்டு நமக்கு மாவு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு நம்ம பாலில் அந்த பணியாரத்தை போடும்போது வந்துட்டு அந்த பணியாரம் பாலை நல்லா அப்சர்வ் பண்ணி ஜூஸியாக வரும். அதனால் இது மாதிரி தண்ணியாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டு கூட ரெடி பண்ணிக்கலாம். இது போல் பிழிஞ்சு பிழிஞ்சு விடணும் எண்ணெயில்.
இப்போ ஒரு பவுலில் வந்துட்டு 3 கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இது திக்கான தேங்காய் பால் 3 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டுறலாம். வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் இடித்து விட்டு அந்த தோல்லாம் எடுத்துகிட்டு அந்த பவுடர் மட்டும் சேர்த்து விட்டுருங்க. ஏலக்காய் வந்துட்டு கண்டிப்பாக சேர்க்கணும், அப்போ தான் நல்ல ஒரு வாசம் இருக்கும். இப்போ நாட்டு சர்க்கரை கரையிற வரைக்கும் இது போல் ஒரு ஸ்பூன் வச்சுட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ நமக்கு வந்துட்டு paal paniyaaram செய்கிறதுக்கு பால் வந்து ரெடியாக இருக்குது. இப்போது எண்ணெய் சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம பணியாரமும் ரெடி பண்ணிக்கலாம். இது போல் மாவு எடுத்துகிட்டு அழகாக வெங்காய பணியாரம் மாதிரி இது மாதிரி போடணும். மாவு ஒரு வேளை உங்களுக்கு திக்காக இருந்துச்சுன்னா இந்த பதத்துக்கு வர மாதிரி லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு எண்ணெயில் போட்டுக்கோங்க. அழகாக இந்த ஓரத்தில் இது போல் பிழிஞ்சு விட்டிங்கன்னா நமக்கு அழகாக உள்ளே போய் வெந்து வெளியில் உப்பி மேலே வரும். இப்போ இது அழகாக ஒத்தாப்பில் ஃபுல்லாக செவந்து வர மாதிரி, ரொம்ப கிறிஸ்பியாக ஆகக்கூடாது. அந்த மாவு உள்ளக்க வெந்து அழகாக பொன்னிறமாக செவந்து வரும். அது வரைக்கும் ஃப்ரை பண்ணால் போதும். இப்போ நமக்கு ஃபுல்லாக வெந்துடுச்சு. இது நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு வெளியில் எடுத்துடலாம். ஃபுல்லாக நல்லா ஒட்டை எண்ணெயை வடிகட்டிடுங்க. இப்போ இதே போல் அடுத்தடுத்து அழகாக மாவை பிழிஞ்சு பிழிஞ்சு விட்டு பொன்னிறமாக ஃப்ரை பண்ணி எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம்.
இப்போது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. வெளியில் எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இது போல் நல்லா வெளியில் மொறு மொறுப்பாக இருக்கணும். இப்போ நம்ம பணியாரம் ஃபுல்லாக ரெடி பண்ணியாச்சு. ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. இது நம்ம வந்துட்டு வெறுசாகவே சாப்பிட்ருவோம். இருந்தாலும் பால் பணியாரங்கிறதுனால பாலில் போட்டு ஜூஸியாக சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை அப்படியே எடுத்துகிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பாலில் கொட்டிட வேண்டியதான். இதை போட்டுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே கலந்து விடுங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. ஆனால் இன்னும் வந்துட்டு இது ரெடி ஆகிறதுக்கு இன்னும் ஒரு 10 நிமிஷம் ஆகும். இதை கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம அந்த பணியாரம் வந்துட்டு பாலை ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணி நல்லா ஜூஸியாக சூப்பராகவே இருக்கும். இப்போ இதை அப்படியே வந்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். 10 நிமிஷம் கழித்து இது போல் அழகாக ஊறி வந்திருக்கும். ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளோட இந்த வீடியோவில் வந்துட்டு இன்றைக்கி நம்ம பால் பணியாரமும் உளுந்து வடை ரெண்டையுமே பார்த்தோம். ரெண்டுமே வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு சூப்பரான ரெசிபியோடு மீட் பண்ணுறேன். Thank you, bye.